வணக்கம் நண்பர்களே, ஸ்ப்ரிங் பூட் தைம் லீஃபை யூஸ் பண்ணி நம்ம ஒரு கலர் பிக்கர் பண்ண போகிறோம். இப்போ பாருங்களேன், கலர் பிக்கருங்கிறது நான் இப்போ இந்த கலரை சேஞ்சுங்கிறத கிளிக் பண்ணுறேன். பிளாக் கலரில் மாறிடுச்சா? இப்போ நான் இந்த இடத்துக்கு போகிறேன், வேறு ஒரு கலரை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு சேஞ்சுங்கிறத கொடுக்குறேன். எனக்கு ரெட் கலரில் மாறிடுச்சா? இப்படி பேக்ரவுண்ட் கலரை ஸ்ப்ரிங் பூட் தைம் லீஃபில் எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய S T S Spring tool suite open பண்ணி வச்சிடுறேன். அதில் file new spring starter project போயிடலாமா? இப்போ நமக்கு தேவையான இதெல்லாம் நான் இப்போ பேர் வச்சுக்கிறேன். முதல்ல என்னோடய ப்ராஜெக்ட் பேர் கலர் பிக்கர். இதில் எதுவும் மாற்றலை. Type Maven, packaging, Java version, language எதுவும் சேஞ்ச் பண்ணல. நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம். இதில் நமக்கு என்னென்னலாம் வேணும்? நமக்கு தைம் லீஃப் கட்டாயமாக வேணும். அப்போ தைம் லீஃப் எடுத்துக்கலாமா? தைம் லீஃப் எடுத்துக்கலாம். வெப்பு வேணும் கட்டாயமாக, ஸ்ப்ரிங் வெப். அப்போ ஸ்ப்ரிங் வெப் எடுத்துக்கலாம். டெவ் டூல்ஸ் வேணும், டெவ் டூல்ஸ் எடுத்துக்கலாம். ப்ராஜெக்டை ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கெலாம் ஸ்ப்ரிங் பூட் டெவ் டூல்ஸ் வேணும். மூணையும் எடுத்துகிட்டு மூணு டிபெண்டன்சியும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ என்னோடய கலர் பிக்கர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் என்னோடய கலர் பிக்கருக்கு போகிறேன். அதில் சோர்ஸ் மெயின் ஜாவா, அதில் com dot example dot demo இருக்குது. அதில் முதல்ல ஒரு கண்ட்ரோலர் கிளாஸ் க்ரியேட் பண்ணுறேன். பாருங்கள், சும்மா கலர் கண்ட்ரோலர் அப்படின்னு ஒரு கிளாஸ் க்ரியேட் பண்ணுறேன். இப்போ இந்த கண்ட்ரோலர் கிளாஸ், இது கண்ட்ரோலர் கிளாஸ்னு எப்படி சொல்கிறது? அட் கண்ட்ரோலர் சேர்த்துக்குவோமா? அட் கண்ட்ரோலர் சேர்த்துட்டு இதை சொல்லுவோம். இங்கே எனக்கு ஒரு மெத்தட் வேணும், கரெக்டாக? எனக்கு இந்த இடத்துல ப்ரௌசர்லேருந்து டிஸ்பிளே பண்ணுறதுக்கு அப்போ அட் கெட் மேப்பிங் ஸ்லாஷ் கொடுத்துக்கலாம். கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஓ கொடுத்து இம்போர்ட்லாம் பண்ணிக்கலாம். Public string show colour picker அப்படின்னு ஒரு மெத்தட் எழுதுகிறேன். பாருங்கள், இந்த ஷோ கலர் பிக்கரில் இப்போ கலர் பிக்கரை ஷோ பண்ணணும். அப்போ அதில் என்னென்னலாம் வேணும்னா, எனக்கு இந்த கலர் ஒன்று வேணும், ஒரு பட்டன் வேணும், இது ரெண்டு தானே வேணும். அப்போ இந்த கலர் எப்படி அங்கே வரும் அப்படிங்கிறதுக்காக அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, அட் ரெக்வெஸ்ட் பேராமீட்டர் கலர்னு ஒன்று வச்சுக்கிறேன். இந்த கலர் தான் நம்ம மாடல்லேருந்து அங்கே கொடுக்க போகிறோம். அதனால் கலர் அப்படின்னு ஒன்று வச்சுக்கிறேன். ரெக்வெஸ்ட் பேராமீட்டர் கெட் மேப்பிங் இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஓ கொடுத்து இம்போர்ட் பண்ணிடலாம். இந்த இடத்துல இப்போ நான் ஒரு ஹெச்டிஎம்எல் ஃபைலை ரிட்டர்ன் பண்ணணும். நான் அந்த ஃபைலுக்கு ஹோம்னு பேர் வச்சுக்கிறேன். பின்னாடி ஹோம்னு ஒரு ஃபைலை நம்ம க்ரியேட் பண்ணுவோம். இப்போ என்னோடய மாடலில் இந்த கலர் இருக்குது. எந்த கலர்? யூசர் அவரோட ப்ரௌசரில் போய் இங்கே செலக்ட் பண்ணுவார்ல ஒரு கலர், அந்த கலர் அந்த கலரை நான் மாடலில் கொடுத்து வைக்க போகிறேன். அதுக்கு என்ன பேர் வச்சுருக்கேன்? கலர்னே பேர் வச்சுருக்கேன். ஆட் ஆட்ரிபியூட் அப்படின்னு கொடுத்து வச்சிடலாம். கொடுத்து வச்சுட்டு அதுக்கு நான் செலக்டட் கலர் ஏதோ ஒரு பேர் வச்சுக்கலாம். நான் சும்மா செலக்டட் கலர் அப்படின்னு பேர் வச்சுட்டு எதை இந்த கலரை எடுத்து வச்சிடுறேன். ஏன் எடுத்து வைக்கிறோம்? இப்படி எடுத்து வச்சுட்டா இதை நீங்கள் உங்களோட பேக்ரவுண்ட் கலராக ஹெச்டிஎம்எல்ல செட் பண்ணிக்கலாம். அப்போ ஹெச்டிஎம்எல் ஃபைல் க்ரியேட் பண்ணுவோமா? என்ன பேரில்? ஹோம் அப்படிங்கிற பேரில். இப்போது உங்களோட சோர்ஸ் மெயின் ரிசோர்ஸஸ்க்கு போங்க, டெம்ப்ளேட்ஸுக்கு போங்க, ரைட் கிளிக் பண்ணுங்கள், நியூ கொடுங்க, ஃபைல் கொடுங்க.
ஹோம் டாட் ஹெச்டிஎம்எல் ஒன்று க்ரியேட் பண்ணுங்கள். இந்த ஹோம் டாட் ஹெச்டிஎம்எல்ல இப்போது டாக் டைப் கொடுத்துக்கோங்க, ஹெச்டிஎம்எல் கொடுங்க, எக்ஸ்எம்எல்என்எஸ் கொடுங்க, டிஹெச் தைம்லீஃப் கொடுங்க, ஈக்குவல்ஸ் டு டபுள் கோட்ஸில் H T T P colon W W W dot Thymeleaf dot O R G கொடுத்துருங்க. இப்போ தைம்லீஃப் டெம்ப்ளேட் க்ரியேட் ஆயிருச்சு. இதில் ஹெட் பார்ட்டில் நம்ம ஏதாவது ஸ்டைல் ஏதாவது ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போதைக்கு சும்மா ஸ்டைல்னு கொடுத்து வைக்கிறேன். அப்படி வேணும்னா நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது பாடி பார்ட்டுக்கு போயிட்டேன். பாடி பார்ட்டுக்கு போயிட்டு இதில் ஹெச் டூ ஒன்று கொடுப்போம். கலர் பிக்கர் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு ஹெச் டூ கொடுத்து வச்சிட்றேன். இப்போது நான் ஒரு கலர் கொடுக்கணும். அப்போ நான் என் கலர் இப்படி செலக்ட் பண்ணணும்ல, இந்த இடத்துல ஒரு கலரை செலக்ட் பண்ணணும்ல. அப்போ இதுக்கு input type colour, input type கலர்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கலர் கிடச்சிரும். இதுக்கு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்? இங்கே என்ன பேரில் அந்த ரெக்வஸ்ட் பேராமீட்டரை பாஸ் பண்ணுறீங்க? இங்கே போய் பாருங்கள், உங்களோட கண்ட்ரோலரில் என்ன பேரில் பாஸ் பண்ணுறோம்? கலர் அப்படிங்கிற பேரில் தான் வருது. அப்போ நான் இந்த இடத்துல கலர் அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் வச்சிடுறேன். அவ்வளோதான். இதை நான் கிளிக் பண்ண போகிறேன். இப்போ button type submit, button type submit கொடுக்க போகிறேன். இதில் சேஞ்ச் கலர் அப்படின்னு இதில் கொடுத்துருவோம். இப்போ இதை சப்மிட் பண்ணுறீங்கனாலே ஒரு ஃபார்ம் வேணும்ல. அப்போ நான் ஒரு ஃபார்ம் க்ரியேட் பண்ணிக்கலாமா? ஃபார்ம் ஆக்ஷன் அதே பேஜுக்கு, உங்களோட ஹோம் பேஜுக்கே போகணும். அதனால் ஸ்லாஷ் கொடுத்துட்றோம். மெத்தட் அங்கேருந்து தான் வாங்க போகிறீங்க, அது மாடல்கிட்டருந்து டேட்டாவை, அதனால் கெட் கொடுத்துட்றோம். இந்த ஃபார்முக்குள்ளே தான் இந்த ரெண்டு டேட்டாவும் இருக்கணும் சப்மிட் பண்ணுறது. அதனால் இதை இங்கே கொடுத்துட்றோம். அவ்வளோதான். இப்போ இது கொடுத்தாச்சு. இப்போ என்ன நடக்கணும் நமக்கு? இப்போ நமக்கு என்ன நடக்கணும்னா நம்மளோட பாடியோட பேக்ரவுண்ட் கலராக இது மாறணும். அப்போ பாடியோட background colour T H colon style equals to, பாருங்கள் உங்களோட பாடி கலர் மாற பேக்ரவுண்ட் கலர் மாறணும். அப்போது ஸ்டைல் ஈக்குவல்ஸ் டு ஸ்டைல், வழக்கமாக பேக்ரவுண்ட் கலர் எப்படி மாற்றுவோம்? பேக்ரவுண்ட் கலர் கோலன்னு வச்சு அந்த கலர் என்னங்கிறத ரெட்டாக ப்ளூவாங்கிறத நம்ம கொடுத்துருவோம். இப்போ நம்ம எதை கொடுக்கணும்? நம்ம செலக்ட் பண்ணிட்டு வர்ற கலரை கொடுக்கணும். அதை மாடல் கையில் இருக்குது. மாடல் கையில் என்ன பேரில் இருக்குது? மாடல் கையில் செலக்டட் கலர் அப்படிங்கிற பேரில் இருக்குது. அப்போது அந்த கண்டென்ட் அது எனக்கு வேணும்னா அதை நான் ஃப்ளவர் பிரேசஸ் கொடுத்து உள்ளே நான் கொடுத்துடலாமா? அவ்வளோதான். இப்போ என்னோடய வேலை முடிஞ்சுது. ஒன்றே ஒன்று, இப்போ இதில் இப்போ நான் இந்த ப்ரோ ப்ரோக்ராமை ரன் பண்ணலாம். ரன் பண்ணுறதுல ஒரே ஒரு டவுட் கேட்குறேன். இப்போ இந்த பேஜ் டிஸ்பிளே ஆகுது. டிஸ்பிளே ஆகும்போது என்ன கலரில் டிஸ்பிளே ஆகணும்? முதல் தடவை இப்போது நீங்கள் பேஜ் டிஸ்பிளே ஆன பிறகு நீங்கள் இதில் போய் இதெல்லாம் கிளிக் பண்ணி உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை சூஸ் பண்ணி செலக்ட் கொடுத்து எல்லாத்தையும் கலர் மாற்றுறீங்க. ஓகே, நான் கேட்குறது முதல் தடவை இருக்குல்ல, அப்படி முதல் தடவை போகும்போது என்ன கலரில் இருக்கணும், முதல் தடவை டிஸ்பிளே ஆகணும்ல. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும்னா நம்மளோட கலர் கண்ட்ரோலரில் போயிட்டு அட் ரெக்வெஸ்ட் பேராமீட்டரில் முதல் தடவை டிஃபால்ட் வேல்யூ செட் பண்ணிக்கலாம். டிஃபால்ட் வேல்யூ ஈக்குவல்ஸ் உங்களுக்கு தெரியும், கலரை நீங்கள் ஹெக்ஸாடெசிமல் வேல்யூவாக கொடுப்பீங்க. நான் சும்மா hash one two three four five six அப்படின்னு இதில் கொடுத்துட்றேன் டிஃபால்ட் வேல்யூ. இப்போ பாருங்கள், one two three four five six என்ன கலரோ அது அங்கே எனக்கு டிஸ்பிளே ஆகும் முதல் தடவை. இப்போ நான் என்னோடய கலர் பிக்கரை ரைட் கிளிக் பண்ணுறேன். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு run as Spring Boot app கொடுக்குறேன். ப்ராஜெக்ட் ரன் ஆயிடுச்சு. இப்போ நான் ப்ரௌசருக்கு போகிறேன். Local host colon eighty eighty slash கொடுத்தோன்னா பாருங்கள், முதல் தடவை ப்ளூ கலரில் வந்துருச்சு. வேணால் நீங்கள் அதில் கலர் மாற்றி பார்த்துக்கலாம். இந்த இடத்துல டிஃபால்ட் வேல்யூ இருக்குல்ல, இந்த டிஃபால்ட் வேல்யூ இப்போ நான் சும்மா இந்த இடத்துல எஃப் ஒன் எஃப் ஒன் இங்கே F one F one F one இந்த இடத்துல கொடுக்குறேன். இப்போ நீங்கள் பாருங்கள், ரெஃப்ரெஷ் பண்ணுவோமா? ஆ, கலர் மாறிடுச்சா? இப்போ இந்த கலரை செலக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ சூஸ் பண்ணிக்கோங்க. செலக்ட் கொடுங்க, சேஞ்ச் கலர் கொடுங்க, பேக்ரவுண்ட் மாறிடுச்சு. இப்போ இந்த இடத்துல எல்லோ கொடுங்க, செலக்ட் கொடுங்க, சேஞ்ச் கலர் கொடுங்க, பேக்ரவுண்ட் மாறிடுச்சு. என்ன ஆனால் நீங்கள் இங்கே வந்து பிளாக்காகவே இருக்குது. இங்கே ஏன் பிளாக்காகவே இருக்குது அப்படின்னா நம்ம இந்த இடத்துல எந்த டிஃபால்ட் வேல்யூவும் செட் பண்ணலை. எந்த இடத்துல இந்த பட்டன் இருக்கிற இடத்துல ஒருவேளை அங்கே சேஞ்ச் ஆகிற வேல்யூவே இங்கே வேணும் இந்த கலர் இருக்கிற இடத்துல அப்படின்னா இங்கே டிஹெச் கோலன் வேல்யூன்னு கொடுத்துட்டு டிஹெச் டைம் லீஃபில் அதை கொடுத்துட்டு நீங்கள் இதில் என்ன செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த இடத்துல செலக்டட் கலரே எனக்கு இங்கேயும் இருக்கட்டும் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா, இப்படி ஒன்று ஆட் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் இங்கே என்ன கலர் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த கலரே நான் ப்ரௌன் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா அதுவே இங்கேயும் வந்துடும். அவ்வளோதான் நம்மளோட கலர் பிக்கர்.